இந்தா, இது உன் கோடு.
ஏய்.
என்ன?
இதோ பாரு, கோடு ஆல்ரெடி போட்ட மாதிரி இருக்குது பாரு, பல பண்றேன்.
இது என் கோடு, இது லாஸ்ட் கோடு. இந்தா.
கடைக்கார மாமனுக்கு அது.
இந்தா. நீ என்ன பண்ணனா மூச்சு விடாம கபடி கபடின்னு என்ன வரணும்.
ஏய். ஏய். மூச்சு விடாம.
கபடியில மூச்சு விட்டு அவுட் தானமா?
ஏய்.
ஆமா.
கபடியில மூச்சு விட்டு அவுட்.
ஏய்.
மூச்சு விடாம வரணும்.
ஏய்.
நான் இங்க இருப்பேன்.
ஏய்.
நீ என்ன தொட்டு போயிட்டு நீ அவுட்.
சரி.
என்ன?
ஏய்.
தொட்டு போயிட்டா ஆ வா.
நான் அவுட்டு. ஏய். அதை தாண்டி வரணுமா?
ஆமா.
கபடி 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 கபடி
அப்படியா?
கபடி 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 கபடி
வா வா வா
கபடி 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 கபடி.
வா.
என்னடா பண்ணிக்கிற சுத்தி சுத்தி போட்டு போடுற பையா?
உனக்கு தெரியுமா தெரியாதா?
தெரியாதா?
எனக்கு தெரியும். நீ வா வா, என் கைப்பிடி.
கபடி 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 கபடி.
புஷ்டியா புஷ்டியா, மூச்சு விட்டு விட்டியா?
ஏய். ஏய்.
அப்ப நீ அவுட்டு, நீ அவுட்டு.
என்னடா டேய்?
இப்போ நான் வரேன், நான் மேல் கூட வரேன்.
ஏய். ஆ ரைட்.
மேல் கூட
வாடா டேய், வாடா டேய்.
வரட்டா?
ஏய்.
கரெக்டானோ? ஏமா ஆட்டம் வந்து நேர்மையானோம்.
சீக்கிரமா அவுட் ஆகிடும்.
கபடி ஆட்டத்துல மூச்சு விட்டு அவுட்டு.
ஏய்.
என்ன? இந்த அம்மாவை நான் இங்க பாத்துக்கிறேன்.
டேய்.
ஏமா கபடி ஆட்டத்துல மூச்சு விட்டு அவுட்டுனா இந்த இதான் கோடு வரட்டா? கபடி இதோ இரு.
அந்த மேல கொண்டு கொண்டு வாக்க, கொண்டு வாக்க.
இதோ கபடி கப். எப்பா மூச்சு விட்டு அவுட்டுனா கபடி கப்.
ஏய்.
ஆனா ஆட்டம் வந்து நேர்மையானோம். அப்படி அப்படி அப்படியா கபடி கப்.
ஏய்.
தோ எப்ப போய் சொல்லக்கூடாது.
ஏய்.
தெரியாத பையன் வந்தா தெரிஞ்சு போய் கத்தரணும். என்ன? கபடி கபடி அப்படி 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 அப்படியா கபடி கபடி. யோ ஆட்டம் வந்து நேர்மையானோம். மூச்சு நான் கத்தரலானுங்க, நான் கத்தருவா.
ஏய்.
உங்க மாமியாருக்கு நான் தான் கற்றுக் கொடுத்தேன். அப்படி அப்படியா கபடி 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 கபடி.
ஆனா கூத்துக்கு போனா நீ எப்படி பேர் மகனா அவனை தொடப்பு கட்டி எடுத்து ரெடியா நின்று உனக்கு உஷாராரு.
அப்படியா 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 ஆட்டம் நேர்மையானோம். கபடி மூச்சு விட்டா கபடி ஆட்டத்துல மூச்சு விட்டா மூச்சு விட்டா அவுட்.
நேர்மையா இருக்கணும். அவுட்டு.
என்னம்மா கபடி கபடி அப்படியா கபடி அப்படியா.
ஏய்.
புடி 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 விட்டு அவுட்டு. ஐயா இதெல்லாம் சிறு
ஏய்.
சத்தனா.
பிள்ளைகள் ஆடுற ஆட்டம்.
ஏய்.
நீங்களே யார்? மன்னர்.
வீரத்திலும் தீரத்திலும் மிகவிட்ட ஒரே ஒரு மகனாக ஒப்பற்ற மகனாக பிறந்திருந்தார்.
ஏய் நான் சொல்ற சூதம் கம்முன்னு இல்லை. நான் ஏங்கிறேன், நீங்களும் மன்னர்.
ஏய். ஏய்.
இந்த விளையாட்டு நம்மளுக்கு ஆகாது.
ஏய்.
நம்மளாம் வேட்டையாடலாம்.
வேட்டை புறப்பட.
ஆமா அப்படியே ஆட்டம்.
வேட்டை நாமோ. வேட்டை நாமோ. வேட்டை நாமோ. பாடிடுவோம்.
வேட்டை யாரு வாராய்?
ஐயா ஐயா ஜெட்டி போச்சு, ஜெட்டி போச்சு, ஜெட்டி போச்சு, ஜெட்டி போச்சு.
காவல். டேய் கொதல ஆளே கொதலே பையனா
என்ன சொல்லுவாங்க? ஜெட்டி போச்சா?
சேர்த்து போச்சுடா பையா.
பார்த்தா என்ன தெரியுதா?
என்னதுடா?
எலி. நீ மானுக்கு குறி வைத்தாய், அது கொஞ்சம் கீழே இறங்கி எலி படிச்சு. இவர் யாருயா?
ஆய்
வேட்டையாடுறதுக்கு முக்கியமான பொருள் நான் எத்தனாட்டா?
என்னடா பொருள்?
நான் எத்தனை பொருள் சிங்கத்தை பிடிக்கலாம்.
போய் போ, சுறுசுறுப்பா வாடியா போ. நம்பிட்டாய் நம்பிட்டாய். என்னதுடா?
இந்த பொருள் இருந்தா எவ்வளவு பேர் மிருகத்தையும் பிடிச்சலாம் சீப்பா.
ஆய் பரவாயில்லப்பா. அவ்வளோ பெரிய பொருள் என்னப்பா பொருள்? அந்த சீப்பிலே பாதி முடி வேற வந்துக்கிற பையா.
எதுக்கு தெரியுமா சீப்பு?
ஆய் ஆய்
சிங்கம் பார்த்துன்னு இருக்கும். நான் சும்மா தடையிலே போய் கிட்டோம் கிட்டனே போய் அந்த சிங்கத்துக்கு தலை வாடுற போல தலை வாட்டி கைத்து கெட்டி போய் பிடிச்சிப்பேன்.
ஆய் ஆய் அது நீ அத்தை கெட்டிமா பிடிச்சானா எட்டி உன்னை பிடிச்சிக்கும் கெட்டிமா சார்.
ஐயா ஆடுவோம் வேட்டை.
ஆய் புறப்பாடு.
ஆ
சிங்க கூட்டம்
ஐயா மான் இறந்து விட்டு ஐயா. சிங்கம் மான் சிங்கம் போய் அடுத்தபடி நிற்கும்.
டேய் வேற என்ன துஷ்டமிருகம் இருக்கிறது?
ஆ யாரு? ஆ
யானை கூட்டம் எதிரே வருகிறது. யானை கூட்டம் எதிரே வருகிறது. யானை கூட்டம் எதிரே வருகிறது. யானை கூட்டம் அட யானை கூட்டமா எதிரே வருகிறது. அட யானை கூட்டமா எதிரே வருகிறது.
ஏய்
ஐயா யானை இறந்து விட்டது.
யானை
ஐயா அதை பாத்துறீங்களா?
என்னடா
யானை டெய்லி வந்து நிற்குது.
பாத்துறீங்களா?
கண்டாடி முதலையா?
முதிரை. ஐயா நான் சொல்றதா கரெக்டு. நீங்க சொல்ற வார்த்தையில தப்பு பாருங்களா? ஐயா அதை நான் முதிரான்றேன்,
குதிரைடா பையா, குதிரை.
முதிரான்றேன். சரி, அந்த குதிரைன்ற பேரை ஒரு ஒரு எழுத்த சொல்லு.
கு தி ரை.
அதுக்கப்புறம் ஒன்ஸ் மோர்
எங்க மாமா சொல்லுவார் பாரு.
சொல்லு சொல்லு. கு வேணாம், உதப்பட்டு போனோம். ஐயா குதிரை இருக்கிறது எப்படி?
ஐ ஏய் அட அடல் வேறும் காரகந்தாலே அடல் வேறும் காரகந்தனில் எனழகிய புரவி கண்டேன்.
ஆ
அழல் பெரும் கனகதல் என் அழகிய புறவியை கண்டேன்.
இதை பார்த்ததோ மனமது சோறுதே என்ன செய்வே? இதை பார்க்கும் பொழுது இது இது என்ன விந்தையோ அதிசயமான புரவி.
ஆ
ஐயா, இது என்ன விந்தையோ அதிசயமான புரவி. அதிசயமான புரவி. இந்திர புறவிதானோ என் முன்னே தோன்றுதையோ. இந்திர புறவிதானோ என் முன்னே தோன்றுதையோ.
இந்த வஞ்சவன முறையை பார்க்கும் பொழுது
ஆமா,
மனதிலே பெருத்ததோ சந்தோஷம்.
சந்தோஷம்.
இதை பிடிக்க வேண்டும்.
ஐயா புடி,
பிடித்து சவாரி செய்ய வேண்டும்.
உன்னால முடியுமா?
முடியுண்டா? பிடிக்கிறேன் வாராய், புறவியை பிடிக்கிறேன் வாராய். இந்த புறவியை கால் பிடிக்கிறேன், இந்த புறவியை கால் பிடிக்கிறேன்.
புச்ச புச்ச புச்ச, நான் தான் புச்ச, நான் தான் புச்ச,
ஏய்,
நான் தான் புச்சேன்.
அந்த புறவியை கேட்டு பாரு யார் பிடிச்சது.
ஏமா மா, குதிரை யாருமா புச்ச? நான் தான் புச்சேன். நீ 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 தான் தப்பு, நான் தான் புச்சேன்.
டேய், அந்த ஆளு உன் லிஸ்ட்ல சேர்ந்த ஆளு அவரு.
எப்படியா?
இவ்வளவு நேரம் எல்லை கட்டுற மாதிரி ஆள் அங்க உட்காந்துருந்தாரு.
ஆமா,
எங்க அம்மா வந்த போய் எங்க உட்காந்துங்க நம்ம ஆளு. எங்க தாய் மாமா தான், தாய் மாமா தான் பையன்.
எல்லாம் ஒரு ரூட்டு தான் ஆட்டம்.
இல்லடா, தங்கச்சி மேல பாசம்.
ஆசை இல்லை வேணா ஒரு நம்மளுக்கு ஏன் உங்க அவங்க வீட்டு கதை, அவங்க அடிச்சுப்பாங்க பிடிச்சிப்பாங்க.
அவங்க வீட்டுக்காரடா, என் வீட்டுக்காரடா, கம்யூனிட்டி பையன்.
ஐயா நான் தான் புச்சேன் குதிரை.
ஏய், அந்த பஞ்சவர்ண புறவியை பிடித்தது யார் என்று அந்த புறவி எடுத்தே கேட்டுப்பார்.
கேக்குறா குதிரை
கேளு. குதிரை டேய் பலப்பற்ற
குதிரை நான் தானே புச்சேன். ஆமான்னு சொல்றியா? யார் புச்சரியா? சரி கேட்டியா?
பஞ்சவர்ண புறவியை உன்னை பிடித்தது யார் தானே?
சம்சர் குதிரை இல்லையா?
இந்த பஞ்சவர்ண புறவி ஒன்று.
ஆனா அது கிராஸ் குதிரை போல இருக்கு.
டேய், இந்த புறவி ஒன்று, நீ இரண்டு, பணக்கார முன்சாமி மாமா மூணு, மூணு பேரும் ஒரே லிஸ்ட் ஆளுங்க.
ஆ ஆ ஏன் ஐயா நீயே பிடித்தாய். இந்தா என்ன பண்ணணும்? சவாரி.
இதை பிடித்தது மட்டும் கிடையாது, இதன் மீறி ஏறி சவாரி செய்ய வேண்டும்.
ஆ ஆமா,
சவாரி செய்த அப்படின்னா நாலு எலும்பு ஒன்று பழுது.
ஏறி உட்காரு.
யார் ஓட்டினார் பாராய் புறவிதனையே யார் ஓட்டுகிறேன் பாராய். உங்க போத நான் பாத்துறேன்டா.
வர வர சரியில்லப்பா, வேணாம் வேணாம்.
என்னடா பாத்து சரி,
கொஞ்சம் தூரமா நில்லு, தூரமா நில்லு.
என்னடா? அட இந்த புறவியை ஓட்டினார் வாரா.
எங்க நில்லு?
அட இந்த புறவியை ஓட்டினார் வாரா.
ஐயா நில். சவாரி செய்தவர்கள், சவாரி செய்தவர்கள் எதுக்குன்னா ஆயம் தெரியாம காலை விடக்கூடாது. அண்ணன் தம்பி இல்லாத பக்கத்து வீடு சண்டைக்கு போக கூடாது. புரியுது மேல பத்தியா?
நாதா
ஈரப்பட்டம்
மகாராஜராஜஸ்ரீ மகா கணபதி தர்மபுத்திர மகாராஜன் எழுதும் மடல் என்னவென்றால், எனக்கு பிரம்மகத்தி தோஷம் பிடித்திருக்கிறது.
பொருந்திய ஆ ஆமா.
அந்த பிரம்மகத்தி தோஷம் நீங்க வேண்டும் என்றால் இந்த பஞ்சவர்ண புறவியை பார்ப்பவர்கள் என்ன செய்திருக்கிறோம்?
ஆ ஆ ஆ
பூஜை புனஸ்காரம் செய்து நாட்டின் மீது ஏவிட்டிருக்கிறோம்.
ஆ ஆமா.
இதை பார்த்தவர்கள் பொன்பொருள் பூஷணம் கொடுக்க வேண்டும்.
ஆமா.
அது மட்டும் கிடையாது, கற்பூர தீபார்த்தனை ஏற்ற வேண்டும்.
ஆ ஆமா.
ஏற்றி தங்களால் என்ற பொன்பொருள் உதவியை செய்து பஞ்சவர்ண புறவியை என்னுடைய கிரகத்திற்கு திருப்பி அனுப்பி வைக்க வேண்டும்.
ஆ அது போட்டு வச்சிருக்குது.
அப்படி அனுப்பவில்லை என்றால் உங்கள் கரம் சிரம் துண்டிக்கப்படும்.
ஆ
எதனால? இதை பிடித்தாலோ அல்லது பிடித்து கட்டினாலோ அதன் மீது ஏறி சவாரி செய்தாலோ கரம் சிரம் துண்டிக்கப்படுமா?
ஆ ஆ ஆ
இந்த புறவியை புடிச்ச ஆள் யாருப்பா?
எப்ப நான் இல்ல, நான் இங்க நின்னுட்டேன்.
நீதான் புடிச்ச.
நான் பிடிக்கல. குதிரை கேட்கலாமா? குதிரா நான் பிடிக்கல. ஆ ஏ உனக்கு கட்டிங் தரேன் உனக்கு. ஆ பாத்தியா?
அப்படி பிடித்து நம்முடைய அரண்மனையில கட்டி இந்த புறவியை தேடி யார் வருவார் என்று பார்க்கலாம்.
ஆ அப்படியா?
புறப்பாடு.
படிக்கால படிக்கால.
குமார.